வெடிவெடித்து கொண்டாடிய ஒரு சார்பினர். காங்கிரஸ் கட்சியினரை அதிர்ச்சியாக்கிய வைரல் வீடியோ. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான EVKS elangovan நுரையீரல் பாதிப்பால் இன்று காலமானார். அவரின் மறைவுக்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் evks elangovan மறைவை ஒரு சிலர் பட்டாசு கொளுத்தி கொண்டாடும் வீடியோ பரவி பலர் மனதை புண்படுத்தியுள்ளது.
அவன் காலே விட்டு விட்டு.
செத்தொழிந்தான், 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 செத்தொழிந்தான். மங்கள ஓசை, மங்கள ஓசை. செத்தொழிந்தான், செத்தொழிந்தான். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். தமிழர்கள் நாங்கள் கொண்டாடுவோம். மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை. தமிழர் தெருவில் மங்கள ஓசை.
அவன் காலே விட்டு விட்டு.
செத்தொழிந்தான், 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 செத்தொழிந்தான். மங்கள ஓசை, மங்கள ஓசை. செத்தொழிந்தான், செத்தொழிந்தான். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். தமிழர்கள் நாங்கள் கொண்டாடுவோம். மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை. தமிழர் தெருவில் மங்கள ஓசை.